ओम शांति। मीठे मीठे रूहानी बच्चों को रूहानी बाप बैठ के रोज रोज समझाते हैं।
இது வந்து ஆக்சுவலி 21 டிசம்பர் 68 சொல்லப்பட்ட மகா வாக்கியம். இனிமையான இனிமேலும் இனிமையான குழந்தைகள் ருஹானி
ये तो
பாபா விளங்கப்படுத்துகிற
बच्चों को समझाए हैं, बच्चों ज्ञान भक्ति और वैराग का ये
வைராக்கியம் என்ற மூன்று விஷயம் வந்து இந்த உலக நாடக சக்கரத்துல அடங்கி இருக்குது.
सृष्टि का चक्कर बना हुआ है, ठीक है ना बच्चे। ज्ञान क्योंकि बुद्धि में ज्ञान रहना है, तुमको हद बेहद से पा जाना है। तो देखो अभी सारा ज्ञान है तो एक सेकंड का जो तुम्हारे बुद्धि में बैठा रहे और फिर
ஞானம் வந்து உங்களோட புத்தியில பதிஞ்சிருக்கணும். இந்த ஞானத்தின் மூலம் நீங்கள் எல்லைக்குட்பட்ட எல்லைக்கு அப்பாற்பட்ட விடயங்களை கடந்து செல்லணும்.
समझाते रहो। है तो बस यही है ना। अभी बाबा तो अच्छी तरह से समझाते हैं, तो मीठे भी ऐसे ही बनने हो, बिल्कुल बनने का है। तो युद्ध है ना बच्चे, ये सभी माया
உங்களுடைய புத்தியில இருக்கணும். அதன் மூலம் அதை நீங்கள் மற்றாக்களுக்கு விளங்கப்படுத்தணும்.
का तूफान आते हैं, सहन करना पड़ते हैं। और बाबा की याद में ये तूफान चले जाएंगे। जैसे हातिम ताई का किस्सा होता है ना, तुम लोग हातिम ताई का
பாபா வந்து விளங்கப்படுத்துறார் அழகாக. நீங்கள் இனிமையானவர்களாக மாறுறீங்கள். இதுதான் முக்கியமானது. இந்த மாயைந்த புயல் வர்றதுக்குள்ள நீங்கள் அதை டொலரேட் பண்ணணும். இந்த மாயை வந்து அப்படி டொலரேட் பண்ணக்குள்ள அது வெளியில போயிடும், இல்லாம போயிடும்.
हो तो नहीं पढ़ा होगा। तो जब मुर्रा डालते थे तो माया चली जाती थी, फिर मुर्रा निकालते तो माया आ जाती थी। वहां जैसे वो
இந்த அடுத்தது வந்து இந்த மாய வரக்குள்ள என்ன செய்யற, உங்களுக்கு ஒரு கதை கூட தெரியும், ஹத்தம் தாய் பண்றது. அந்த மாய வரக்குள்ள நீங்க அந்த பீட், அதாவது வந்து அந்த இதை வந்து பேக்கில் போட்டா மாயை வந்து உங்களை இதண்டாது.
वो जो झाड़ होते हैं, क्या बोलते हैं उनको, सुई मुई क्या और भी नाम बताते हैं, तो हाथ लगाओ तो मुरझा जाते हैं। यानी माया ऐसी तो बदलते हैं, हाथ लगाओ तो मुरझा
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் இருக்கு மாயை பற்றி சொல்றது. தொட்டா சுருங்கி மரம், அது தொட்ட உடனே அது என்ன ஆகுது, அது சுருங்கிடுது. அதே மாதிரி மாய பந்தங்களை தொட்டுன்னு நாங்கள் சுருங்கிடுறோம். அது வந்து எங்களை வழுத்திடுது.
मुरझा जाते हैं और पीछे आप ही खुल जाते हैं, मैंने हाथ लगाया आप ही खुल जाते हैं। तो ये माया भी बड़ी पक्की है एकदम। बैठे बैठे इतना ऊंचे पढ़ते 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 एकदम गिरा देती है। इसलिए बाप
மாயை வந்து அடுத்தது என்ன, உங்களை வளர்க்க பண்ணுது. நீங்க படிச்சு கொண்டிருக்கீங்க, உயர்ந்த கல்வியை படிச்சு கொண்டிருக்கக்குள்ள அது உங்களை வந்து வழுக்கி விழ பண்ணிடுது. தொடர்ந்து நீங்க பாபா உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துற, எப்பவுமே நீங்கள் தொடர்ந்து பிரதர்ஹுட், அதாவது வந்து சகோதரர்கள் என்ற அந்த உணர்வுல இருக்கக்குள்ள இந்த எல்லைக்கு அப்பாற்பட்டு போகக்கூடிய இருக்கும்.
बाप समझाते रहते हैं कि अपन को भाई भाई समझो तभी तो बेहद में चले जाएंगे, नहीं बेहद से पार। तो पीछे तो जब भाई भाई है तो फिर अंग ही नहीं है, कोई शरीर ही नहीं,
கடைசியில பார்த்தீங்கன்னா நீங்க சகோதரத்துவ பார்வை பார்த்து வேற நீங்க ஆத்மாண்டு இருக்கக்குள்ள உங்களுக்கு வந்து உடம்பு இருக்காது. அப்ப நீங்க இந்த பயிற்சி செய்யணும். நீங்கள் எல்லாத்தையும் கடந்து அந்த ஆத்மான்ற உணர்வுல இருந்து நீங்க போறது.
दृष्टि कहाँ जाएंगी, वो इतनी मेहनत करनी है।
இதுக்கு நீங்க நிறைய முயற்சி தேவைப்படுது. ஓம் சாந்தி. என்ன சொல்ற பாபா? உலக நாடக சக்கரம் பக்தி வைராக்கியம், ஞானம் பக்தி வைராக்கியம் என்ற மூன்று அடங்கி இருக்குது. மாயன்ற புயல்கள் வரும், உங்களை விழுத்தும். ஆனாலும் நீங்க என்ன செய்யணும்? அதை வந்து ஏற்றுக்கொண்டு உங்களோட முயற்சியை செய்யணும். ஸ்லிப்பரியா, அதாவது வந்து வழுக்கிற மாதிரி ஒரு அந்த மாதிரி உணர்வுகளும் இருக்கு. மாயா அந்த மாதிரி விழுத்திடும் இல்லையா? பாபா அடிக்கடி சொல்ற 5 மாடி கட்டிலத்திலிருந்து விழுறீங்கன்னு சொல்லி. இருந்தாலும் நீங்கள் சகோதரத்துவ பார்வை பார்த்து அந்த இதற்கண்டக்குள்ள நீங்க இந்த உயர்ந்த ஞானத்துல முன்னேறலாம் அந்த மாதிரி சொல்றேன். இது 68 டிசம்பர் 21ஆம் ஆண்டு சொல்லப்பட்ட மகா வாக்கியம். பாபா சரீரம் விடுறதுக்கு ஒரு மாசத்துக்கு முந்தி, இன்றைக்கு 21 இல்லையா?
இன்றைக்கு தான் அவற்றை கிரிமேஷன் பண்ணின நாள். 18 சரீரம் விட்டு 21 தான் அவன் கிரிமேஷன் நடந்தது. அந்த நாளுக்கு எடுத்திருக்கிறான்.